Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆயுதங்களையெல்லாம் உடனே திருப்பி எங்கள் அமெரிக்காட்ட கொடுங்க, கொடுக்க முடியலன்னா அதுக்கான பணத்தை கொடுங்க, அப்படி இல்லைன்னா உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தாலிபான்களை வந்து Trump வந்து மிரட்டி இருக்கிறாரு. இப்போ திடீர்னு பதவியேற்ற உடனே மிரட்டுறதுக்கு என்ன காரணம்? எப்போ இவர் தாலிபான்களுக்கு ஆயுதம் கொடுத்தாரு? எந்த தாலிபான் தலைவர் வந்து இவருக்கு அந்த பணத்தை கொடுக்காம அல்லது ஆயுதத்தை கொடுக்காம ஏமாற்றி வர்றாரு அப்படிங்கிற தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிய போது அந்த ஆப்கானிஸ்தானில் விட்டு சென்ற ஆயுதங்களை அதற்கான நிவாரணத்தை வழங்க தாலிபான்களிடம் அதிபர் Trump வந்து கோரிக்கை விடுத்திருக்காரு. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தாலிபான் கைப்பற்றிய ஏழு பில்லியன் டாலர் அமெரிக்க இராணுவ உபகரணங்களை திருப்பி தரணும் அல்லது அதற்கான தொகையை தரணும்னு சொல்லி Trump வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த ட்ரம்பின் கோரிக்கையை வந்து தாலிபான்கள் வந்து ஏற்றுக்கலை. அதெல்லாம் திருப்பி தர முடியாதுன்னு பதிலும் சொல்லலை, அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கவும் இல்லை. ஆப்கானிஸ்தானில் இருபது வருடமாக அமெரிக்கா நடத்திய மிக மிக நீண்ட போர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முடிவுக்கு வந்தது நமக்கெல்லாம் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் கத்தாரில் அமெரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானின் தாலிபான் படைக்கும் இடையில் அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் தான் தாலிபான் தீவிரவாத தாக்குதல்களை நிறுத்துறதா இருந்தால் செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ளே அமெரிக்கா படைகள் மொத்தமாக ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறணும்னு சொல்லி ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தத்தின்படி ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்கா படைகள்லாம் வெளியேறினாங்க. ஒவ்வொரு இராணுவ தளத்தில் இருந்தும் அமெரிக்கா படைகள் வெளியேறிய நிலையில் அதை தாலிபான்கள் உடனே அந்த இடத்த போய் அவசர அவசரமாக கைப்பற்றினாங்க. கைப்பற்றுறது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா படைகள் வெளியேறின நிலையில் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தாலிபான் படைகள் ஆப்கானில் தலைநகரங்களை மீண்டும் கைப்பற்றினாங்க. அதோடு அங்கே தாலிபான்கள் ஆட்சியும் பிடிச்சாங்க. இப்போ அங்கே ஆப்கானிஸ்தானில் தாலிபான்களுடைய ஆட்சி தான் நடந்து வருது. அதோடு அமெரிக்கா படைகள் செல்கிற போதெல்லாம் மொத்தமாக எல்லா ஆயுதங்களையும் எடுத்து செல்ல முடியல. சில நவீன துப்பாக்கிகள், குண்டுகளை மட்டுமே எடுத்து செல்கிறதுக்கு வசதியாக உள்ளத பொருள்களை மட்டும் அமெரிக்கா படைகள் வந்து தங்கள் நாட்டுக்கு மீண்டும் எடுத்து சென்றாங்க. மாறா மற்ற பெரிய துப்பாக்கிகள், குண்டுகள், ஜீப்புகள் ஆப்கானிஸ்தான்லேயே அதை விட்டுட்டு போயிட்டாங்க. அமெரிக்க படை விட்டு சென்ற இந்த ஆயுதங்களை கைப்பற்றிய தாலிபான் படைகள் வந்து இது நம்மளுக்கு ரொம்ப நல்லதாச்சேன்னு இதை வச்சே ஆப்கா ஆப்கானிஸ்தானினுடைய பாதுகாப்பு படைகளை மிரட்டி இராணுவத்தை ஓட விட்டுட்டு அங்கே வந்து தாலிபான்களுடைய ஆட்சி பிடிக்கப்பட்டு நடத்தப்பட்டுச்சு. தற்போது ஆட்சி நடத்தியும் வர்றாங்க.
அந்த ஆயுதங்களை இப்போதும் தாலிபான்கள் தான் உபயோகப்படுத்திட்டு வர்றாங்க. அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிய போது விட்டு சென்ற ஆயுதங்களுக்கான நிவாரணத்தை வழங்கப்படும், தாலிபான்களிடம் அதிபர் வழங்கணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருந்தார். அதையெல்லாம் அமெரிக்கா தொழில்நுட்பம் கொண்டவை, அந்த ஆயுதமெல்லாம் அமெரிக்காவுடைய தொழில்நுட்பம் கொண்டது, அதை வந்து நீங்கள் ஒப்பந்தப்படி எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்கள் ஆயுதங்களை நீங்கள் பயன்படுத்த அனுமதி இல்லை, அதனால் அதை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவிட்டு இருந்தார். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தாலிபான் கைப்பற்றிய ஏழு பில்லியன் டாலர் அமெரிக்க இராணுவ உபகரணங்களை திருப்பி தருமாறு, அப்படி திருப்பி கொடுக்க முடியாட்டி அதற்கான தொகையை தருமாறு Trump வந்து கோரிக்கை வச்சார். ஆனால் ட்ரம்போட இந்த இந்த கோரிக்கையை தாலிபான் வந்து நிராகரிச்சிட்டாங்க. அமெரிக்கா கேட்குற ஆயுதங்களை திருப்பி கொடுக்க முடியாது, அதோடு அமெரிக்கா கேட்குற தொகையையும் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த தாலிபான்கள் நிராகரிச்சிட்டதுனால ஆப்கிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அமெரிக்காவினுடைய நவீன தொழில்நுட்பம் கொண்ட ஹெலி ஹெலிகாப்டர் தொடங்கி பலதை கைப்பற்றியது. அதை தனது கட்டுப்பாட்டில் தான் இன்னும் வச்சிருக்கு. ஜோ Biden ஆட்சியில் இந்த மோசமான சம்பவங்கள் நடந்துச்சு. Trump ஆட்சியில் தான் ஒப்பந்தம் செய்யப்பட்டாலும் ஜோ Biden ஆட்சியில் தான் படைகள் பின்வாங்கின. அமெரிக்க படைகள் பின்வாங்கிய முறை அந்த விதமே சரியாக இல்லை, ஜோ Biden இதில் சொதப்பிட்டார்னு சொல்லி Trump வந்து அப்போதே எச்சரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இப்போ தாலிபான்களை மிரட்டி நாங்கள் விட்டு சென்ற ஆயுதங்கள்லாம் நீங்கள் திருப்பி கொடுக்கணும், இல்லைன்னா அதற்கான தொகை கொடுக்கணும்னு சொல்லி Trump வந்து மிரட்டுறதுக்கு தாலிபான்கள் வந்து சற்றும் பயப்படுற மாதிரி தெரியலை. இந்த மிரட்டலெல்லாம் வேறு எங்கேயாவது வச்சுக்கோங்க, நீங்கள் எப்போ விட்டு போனதுக்கு இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போனதான் உங்கள் பொருள், விட்டுட்டு போனதை பற்றி நீங்கள் கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி தாலிபான் வந்து மௌனம் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. Trump அவர்கள் வந்து நாற்பத்தி ஏழாவது அதிபராக அமெரிக்காவில் பதவியேற்ற உடனே அவர் இரண்டாவது முறை பதவியேற்றதுனால அமெரிக்காவோட நிறையா விஷயங்களை மாற்றம் பண்ணார். ஜோ Biden உடைய எழுபத்தி எட்டு கொள்கைகளை மாற்றி அதுக்கு மாறாக புதிய கொள்கைகளை கொண்டு வந்தார். குடியுரிமையில் வந்து நிறையா சட்டங்களை திருத்தினார். அதே போல் பாலினங்கள் வந்து ஆண் பெண் இரண்டு பாலினங்கள் மட்டும்தான் இருக்கணும், மூன்றாவது பாலினத்துக்கு இங்கே வேலையே இல்லை. சிலர் ஆணாக இருந்து பெண்ணாக மாறுவதும் பெண்ணாக இருந்து ஆணாக மாறுவதும் தங்களுடைய உறுப்புகளை வந்து அறுவை சிகிச்சையின் மூலம் மாற்றம் செய்கிறதெல்லாம் இங்கே வந்து அனுமதிக்க முடியாது. அப்படி யார் செய்தாலும் அவர்களுக்கு வந்து இந்த நாட்டில் வந்து எந்த விதமான ஒரு உரிமையும் சுதந்திரமும் இருக்காது. இங்கே ஆண் பெண் இரண்டு பாலினத்துக்கு மட்டும்தான் உரிமைங்கிற மாதிரி ஒரு கடுமையான சட்டத்தை வந்து Trump அவர்கள் வந்து பிறப்பிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய கட்டுப்பாடுகளான சட்டம் விதித்ததோட அந்த நாட்டில் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி வீட்டிலே இருந்துக்கிட்டு வேலை பார்த்தவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி இனி அந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்காது, நீங்கள் வந்து அலுவலகத்துக்கு வரணும், நேரடியாக வந்து ஒர்க் பண்ணணும், அது வந்து முழு நேர ஒப்பந்தமாக இருக்கணும், முழு நேர வேலையாக இருக்கணுங்கிற ஒரு கட்டுப்பாட்டையும் விதிச்சிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் மேலே அவருக்கு ஆதரவாக வேலை பார்த்து வந்த அந்த மின்சார கா கார் தயார் பண்ணுற எலான் மாஸ்க் வந்து Trump உக்கு ஆதரவாக தேர்தல் வேலையெல்லாம் பார்த்தாலும் எல் தேர்தலில் ஜெயித்த உடனே Trump வந்து எலான் மாஸ்க்குக்கு எதிராக இனிமேல் இங்கே வந்து எலக்ட்ரிக் காருக்கெலாம் வந்து மதிப்பு கிடையாது, அதற்கான மானியம் சலுகையெல்லாம் நான் ரத்து பண்ணுறேன்னு சொன்ன உடனே அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டாராம் எலான் மாஸ்க்கு. Trump ஜெயிக்கணும்னு சொல்லி Trump உக்காக நான் கஷ்டப்பட்டேன், ஜெயிச்சு வந்தோடனே ஏன் தொழிலில் கை வச்சிட்டார் பார்த்தீங்களா அப்படின்ட்டு எலான் மாஸ்க்கு புலம்புறதாகவும் சொல்கிறாங்க. இந்த மின்சார கார்கள் வந்து பயன்படுத்துறதுனால அங்கே வந்து சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுங்கிற ஒரு அடிப்படையில் ஜோ Biden வந்து நிறையா அந்த மின்சார கார்களுக்கு ஆதரவு கொடுத்தாரு. ஆனால் இப்போ Trump வந்து அதெல்லாம் தேவையில்லை, இங்கே வந்து இனிமேல் வந்து பெட்ரோலிய கார்களுக்கு தான், பெட்ரோல் டீசல் கார்களுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும், அதுக்கு எண்ணெய் வளத்தை வந்து நான் இந்த வந்து அமெரிக்காவில் வந்து உருவாக்கிடுவேன், நிறையா எண்ணெய் கிணறுகளை தோண்ட தோண்ட போகிறோம், பூமிக்கு அடியில் கொட்டி கிடக்கிற அந்த வளங்களை நம்ம வந்து வெளியே கொண்டு வந்து அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை நான் உச்சத்துக்கு கொண்டு போக போகிறேன், உலகத்துக்கே எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு வளம் மிகுந்த ஒரு நாடாக அமெரிக்காவை மாற்ற போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி பல புரட்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்ட Trump அவர்கள் வந்து ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்களை மட்டும் மிரட்டுற, உலக நாடுகளெல்லாம் மிரட்டுற மாதிரியும், அதே மாதிரி பிரிக்ஸ் கூட்டமைப்பை மிரட்டுற மாதிரியும், இந்த பிரிக்ஸ் கரன்சிங்கிற ஒரு திட்டம் போட்டதெல்லாம் இனிமேல் இங்கே நடக்காது. அமெரிக்கா டாலருக்கு எதிராக யாராவது ஏதாவது ஒரு வேறு கரன்சியை நீங்கள் உற்பத்தி பண்ணிங்கன்னா அந்த நாட்டுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்போம், நிறைய சிரமங்களை கொடுப்போம்னு மிக நேரடியாகவே எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதனால் சில நாடுகள் பயந்துக்கிட்டு அந்த பிரிக்ஸ் கரன்சிக்கு வந்து இப்போ செய்ய வேண்டியது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கம் காட்டினதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக இந்தியா வந்து இந்த அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு பயந்தோ அல்லது உண்மையிலே அது தேவையில்லை, அமெரிக்கா டாலரையே நம்ம பயன்படுத்தலாங்கிற முடிவு எடுத்தோ தெரியலை, பிரிக்ஸ் கரன்சிக்கு ஆதரவை இல்லைங்கிற மாதிரி ஒரு மறைமுகமான தகவல் சொன்னதாகவும் செய்தி வருது. இப்போ அமெரிக்காவுடைய டாலருடைய மதிப்பை கூட்டுவேன், அமெரிக்கா பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன், அமெரிக்காவுடைய டாலர் வேல்யூ கூடுனா தான் உலகத்தில் வந்து அது மீண்டும் வந்து ஆட்சி செய்ய முடியும்னு அவர் எடுக்கிற முயற்சி வந்து அமெரிக்காவை தவிர்த்த மற்ற உலக நாடுகளை வந்து அது வந்து ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கும். அதனால் வந்து அமெரிக்காவுடைய டாலர் மதிப்பு ஏறும்போது மற்ற நாட்டுகளுடைய அந்த பண மதிப்பிழப்புக்கு வந்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கவலை வந்து இந்தியா உள்பட மற்ற எல்லா நாடுகளுக்கும் உருவாகி இருக்குது. எப்படி இருந்தாலும் Trump உடைய வருகை வந்து அமெரிக்காவில் பல விஷயங்களுக்கு அந்த நாட்டுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் அது மகிழ்ச்சியானதாக இருக்குது. ஆனால் அமெரிக்காவை தடுத்து தவிர்த்து உலக நாடுகளில் பலவற்றுக்கும் பல சிரமங்களையும் புது புது சட்டங்களையும் புகுத்தி இருக்கிற இந்த Trump அவர்கள் வந்து அமெரிக்காவில் குடியேறி இருக்கிற வெளிநாட்டவருக்கும் சில கடுமையான சட்டங்களை உருவாக்கியிருக்கிறாரு. வெளிநாடுகளிலிருந்து வந்து அமெரிக்காவில் குடியிருக்கிறவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது நாள் வரைக்கும் கொடுத்து வந்த அந்த அமெரிக்க குடியுரிமை இனிமேல் கொடுக்க மாட்டேங்கிற ஒரு புது அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இப்படி புதிய புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு அடுத்த நாடுகளெல்லாம் மிரள வைக்கக்கூடிய அந்த Trump அவருடைய ஆட்சியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய தகவல்கள் உலகத்தில் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை வந்து எந்த விதமான இடைச்செருகலும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்களுடைய வீட்டுக்கு நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.